Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். உடல் கழிவு தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். அதான் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த உடல் கழிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேர்வை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மோஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காது, 9 துவாரத்துலேயும் நம்ம உடல் கழிவு வெளியேறும். காதுலேருந்து வரக்கூடிய டஸ்ட்டு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா கண்லேருந்து வரக்கூடிய டஸ்ட்டு, மூக்குலேருந்து வரக்கூடிய டஸ்ட்டு, அதேமாதிரி வேர்வை துவாரங்கள். நம்ம சொல்லுவோம் 9 ஓட்டை இருக்குன்னு சொல்லுவோம் உடம்புல. ஆனால் வேர்வை துவாரங்கள்லேருந்து வரக்கூடிய வேர்வை பலதரப்பட்ட கழிவுகளாக வெளியேற்றப்படும். நம்ம சாப்பிட்ற மெடிசின், சாப்பிட்ற ஃபுட்டு, சாப்பிட்ற ட்ரிங்க்ஸ், இது எல்லாமே பிரித்து பிரித்து வேர்வை பார்த்திங்கனாக்கா வெவ்வேறு டைப் ஆஃப் கழிவுகள் உருவாக்கும். ஸோ இதெல்லாம் வெளியேறலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தான் வியாதிகள். அதான் உடல் நம்ம சொல்லுவோம் கழிவு அப்படின்னாக்கா ஆஹா நம்ம மோஷனில் போகக்கூடிய கழிவு தான் அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ இப்படி டோட்டல் பாடியிலேருந்து வரக்கூடிய கழிவு இருக்குது சொன்னேன் இல்லையா, 9 ஓட்டை ப்ளஸ் வேர்வை துவாரங்கள் இருக்கக்கூடிய, அதாவது எப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துல ஒரு ஹேர் இருக்குது. தலையோடைய ஹேரோடைய விஷயம் வேறு, மீசையோடைய ஒரு ஹேரோடைய டென்சிட்டி வேறு. அதேமாரி இறைவன் எங்கெங்கெல்லாம் பவர் பாயிண்ட்னு இருக்கு அங்கங்கெல்லாம் ஹேர் வச்சுருப்பார். அந்த ஹேரில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஹேர் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை தான் அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்லேயும் அதே மாதிரி தான். ஃபேஸில் இருக்கக்கூடிய ஸ்கின்னில் சாஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய துவாரங்கள் வேறு, கையில் இருக்கக்கூடிய துவாரங்கள் வேறு, இந்த பாம்பில் இருக்கக்கூடிய துவாரங்கள் வேறு, காலில் வந்து பாதத்தில் இருக்கக்கூடிய துவாரங்கள் வேறு. இப்படி துவாரங்கள் வெளியாக வெளியேற்றப்படும் கழிவுகள் மிகப்பெரிய விஷயம். சரி, இதெல்லாம் மொத்த கழிவுகளை நீக்குவதற்கான ஒரு மருத்துவ முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உடல் கழிவு, நார்மலாக நம்ம மோஷனுக்கான ஒரு கழிவுக்கான விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போ உடல் மொத்த கழிவும் இருக்குது பார்த்திங்களா, அதை வெளியேற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மா இலை. இந்த மா இலை அப்படிங்கிறது மகா இலை, மகாசக்தி. 2 மா இலை, 2 நுணா இலை, கொய்யா இலை 2, அவ்வளோதான். கொய்யா இலை 2, மா இலை 2, நுணா இலை, நுணா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, நுணாம்பழம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. ஒருவேளை உங்களுக்கு நுணா இலை கிடைக்கவில்லை அப்படின்னாக்கா கொய்யா இலை, மா இலை ரெண்டையுமே பயன்படுத்தலாம். மூணும் கிடைச்சா ரொம்ப சூப்பர். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணியில் இந்த இலையை போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். அதை கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடிக்கிறோம். இப்படி கரெக்டாக 27 நாட்கள் குடிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த வாட்டர் ஃபாஸ்டிங் மாதிரி தான் சொல்லுவாங்களே, நீர் நம்ம உடம்புல எப்படி இருக்குதோ, வாட்டர் ஃபாஸ்டிங் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லோரும் பார்க்குறாங்க. எப்படி நம்ம வந்து விரதம் அப்படிங்கிற இருக்கிறோமா, விரதம் இருக்கிறோமா, வெறும் தம், காற்றை மட்டுமே உள்ளே இருக்கிறதுனால விரதம். ஸோ நான் விரதம் இருக்கிறேன், விரதம் இருக்கோம்னாக்கா அதோட அர்த்தம் என்னென்னா வெறும் தம், காற்றை மட்டுமே உண்டு வந்த காலங்கள் தான் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி விரதம் இருக்கிறங்கிற மெத்தடில் நிறைய மாறி போச்சு, அது வேறு விஷயம். ஸோ அந்த மாதிரி வாட்டர் ஃபாஸ்டிங் எப்படி உங்களுக்கு ஒர்க் பண்ணுமோ அதை விட சூப்பராக பல மடங்காக இந்த மருந்து வேலை செய்யும். நீங்கள் காலையில் ஒரு டம்ளர் இது குடிக்கிறதுனால, இது குடிச்சிட்டு ஒரு 1 ஹவர் ஃப்ரீயாக விட்டுடுங்க.
நீங்கள் அதாவது 1 ஹவர்னால் நீங்கள் எடுத்து ஃப்ரீயாகவே உட்காந்துருங்க. அந்த மொபைல் நோண்டுறது, பேப்பர் பார்க்குறது, டிவி பார்க்குறது எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா ஐம்பலன் ஒடுக்க வேண்டும். அழகாக கண் மூடிட்டு அப்படியே கேஷுவலாக அப்படியே உட்காந்துருங்க ரிலாக்ஸாக 1 ஹவர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை மட்டும் நம்ம கரெக்டாக 27 நாளில் நம்ம பண்ணிட்டோம்னா உங்கள் உடம்பு உடம்பாக இருக்கும். உடல் கழிவு அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்றது வெளியேற்றுறது மட்டும் இல்லை, உடல் கழிவுகள் நான் சொன்ன மாதிரி 9 துவாரத்து வழியாக போகும். அது கழிவு வந்து காற்றாக போகும், பேடு ஏராக போகும், அதேமாதிரி ஃபயர் பாயிண்ட்டாக போகும். அந்த எலும்புகளும் ஒரு வெவ்வேறு விஷயமாக போய்கிட்டே இருக்கும். அதேமாதிரி ஸ்கின்லேயே நிறைய டைப் இருக்குன்னு சொல்லியே போகும். அழகாக அந்த ஜூஸை குடிச்சிட்டு, மீன்ஸ் அந்த மா இலை, கொய்யா இலை, நுணா இலை, இதை வந்து ரெண்டு ரெண்டு இலை போதும். அழகாக குடிச்சிட்டு அழகாக சாஞ்சு அப்படியே ஒரு சேரில் அப்படியே உட்காந்துக்கோங்க. அப்படியே முடிஞ்சாக்கம் அப்படியே டீப் பிரீத் எக்ஸேல் அப்படி பொறுமையாக விட்டுடுங்க அப்படின்னு உட்கார வச்சுருங்க. அவ்வளோதான். இப்படி நீங்கள் உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எப்படி இவ்வளோ நேரம் நம்மளால் உட்கார முடியுமான்னு தோணும். ஆனால் நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் பண்ணும் பார்த்தீங்களா, இந்த தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, இது ஒவ்வொரு பார்ட்டாக போய் கிளென்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ரிலாக்ஸாக தூங்கிடுவீங்க. சில சமயத்தில் தூங்கினாலும் தூங்கிடலாம், தப்பே இல்லை. அழகாக, ஏன்னா அவ்வளோ பெரிய ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். ஒவ்வொரு துவாரமும் வேலை செய்யும், ஒவ்வொரு துவாரத்திலிருந்தும் கழிவுகள் வெளியேற்றப்படும். வேர்வை மேலே ஐயோ வேர்வையே வரலன்னு நினச்சிக்காதீங்க, காற்று மழையாக போகும். உங்கள் உடம்பை விட்டு அப்படியே ஒரு அனல் போகிற மாதிரி போயிடும், உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அதுதான் அந்த கழிவு தான் மிக மோசமான கழிவு. இதுதான் சீக்கிரமாகவே ஆன்டி ஏஜிங், அதாவது இந்த ஆன்டி ஏஜிங் வர வைக்கிறதுக்கு சூப்பரான மருந்து தரேன். அந்த அதிக வயசு, சின்ன வயசுலேயே அதிகமான ஒரு வயசான தோற்றம் கிடைக்கும், முடி நரைத்து போகுது, இதெல்லாம் இதில் சூப்பராக செய்யாங்க. இளநரையெல்லாம் அவ்வளோ அழகாக போக்கும் இந்த ஜூஸ். ஸோ இது முக்கியமான ஒன்று. ஒன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. முடிஞ்சால் ஒரு ஆஃப் அன் ஹவராவது இருந்துடுங்க. அப்படியே இருந்துட்டிங்கனாலே போதும். ஒரு 27 நாட்கள் உங்களுடைய உடம்பு வேறு மாதிரி புதுப்பிக்கப்படும். இதுதான் உடல் உறுப்புகள், ரத்தம், ரத்தம் சார்ந்த நாளங்கள், நரம்புகள், தசைகள் இவ்வளோதும் சூப்பராக இந்த மருந்தில் வேலை செய்யும். இப்போ உடல் கழிவுக்குள்ளே வரேன். அதாவது சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழிவு, நம்மளுடைய வயிறு இருக்குது பார்த்திங்களா, அதுதான் டெஸ்பேச் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்டது கடையை சாப்பிட்டு முடிச்சிருவோம். சாப்பிட்டு முடிச்சோடனே நம்ம நினச்சிட்டு இருப்போம் அழகாக காலையில் மோஷன் போயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் திருப்தியாக. இல்லை, 80% தான் நீங்கள் வந்து போயிருப்பீங்க, மீதி 20% டெஸ்பேச் ரூம்லேயோ அந்த குடல் கடைசியில் போய் நிற்கும். ஆனால் நமக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி காரணம் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு திட்டு திட்டாக போக ஆரம்பிச்சிடும், அதனால் அங்கங்கே நிற்கும். ரெண்டாவது வெஸ்டர்ன் டாய்லெட். நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டில் நம்ம உட்காந்தாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மடித்து உங்களால் உட்கார முடியாது. அதனால் ஃபுல் கழிவையும் உங்கள் உடல் வெளியில் தள்ளாது. முடியவே முடியல, நமக்கு முட்டி வலி இருக்கவங்க மட்டும்தான் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணணும். மீதி எல்லாருமே இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணால் மட்டும்தான், உட்காந்தா மட்டும்தான் யூரின் பேடர் கூட கடைசி சொட்டு வரைக்கும் வெளியில் வரும். இல்லைனா பாருங்கள், ஏன் கிட்னி எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் ஆகுதுன்னா நின்றுக்கிட்டே இருக்கும் பொழுது பிரச்சனைகள் கொஞ்சம் தான் இருக்கும். 80% மீதி ஒன்று உள்ளே இருந்து இருந்து அந்த சால்ட்டு தங்கி தங்கி கிட்னி சீக்கிரமாக போயிடுது, பிளாடர் சீக்கிரமாக வீக் ஆகிடுது. அதே மாதிரி தான் உள்ள குடலும்.
நம்ம வந்து முழு மோஷனும் வெளில போகிறது கிடையாது. காரணம், நம்ம மேலால் உட்காந்திங்க அப்படின்னா 80% போகும், 20% பிளாக் ஆகும், உள்ளே தான் இருக்கும். அதேமாரி தான் நீங்கள் இந்தியன் டாய்லெட் மேக்ஸிமம் வரைக்கும் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா தான் இதுக்கு தீர்வு. இல்லையா வேறு வழியில் இந்த மருந்தை பயன்படுத்திக்கோங்க. வேறு வழி இல்லைன்னா மருந்து தான். இதுக்கு தான் சூரத்து நிலாவரை அப்படின்னு சொல்லுவாங்க. சூரத்து நிலாவரை நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா நிலாவரை பவுடர். இது வந்து ரொம்ப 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 சூப்பரான ஒரு விஷயம். இந்த பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க. நாள்பட்ட மலக்கட்டு, நாள்பட்ட கழிவு தேக்கம், உடலில் இருக்க ரத்தத்தில் தேங்கி இருக்கக்கூடிய அசுத்தங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்கணும். இதெல்லாம் கழிவு, ரத்தத்தில் தேங்கி இருக்க அசுத்தமும் கழிவு தான். இது எல்லாத்தையும், அதுவும் தசை நார்களில் இருக்கக்கூடிய கழிவு எல்லாத்தையும் சுரண்டி இருக்கக்கூடிய சக்தி இந்த நிலாவரைக்கு உண்டு. அது இல்லாமல் நெகட்டிவிட்டி வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் மோஷனில் போயிடும். ஆக இந்த நிலாவரை ரொம்ப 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 முக்கியமானது. நைட்டு சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் மட்டும் கொதிக்கி சாப்பிடலாம். ரொம்ப கிரானிக்காக இருந்தால் 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். குழந்தைங்கன்னா 10 வயசுக்கு மேலே. ஸோ இதை மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள், இந்த மலைக்கட்டு காணாமல் போய்டும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம ஆஃபீஸ் போகிறவனாச்சே, நம்ம வந்து என்ன ஆகிறது பார்த்தீங்கன்னா பேதி மாதிரிலாம் ஆகாது. அழகான மோஷன் நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ அது அழகாக ஃப்ரீயாக போயிடும். செமி சாலிடாக சில பேருக்கு வரும். இதை மட்டும் நீங்கள் ஃப்ரீயாக என்ன பண்ணி காலையிலே போயிட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது, நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டே இருக்கலாம். இல்லையா சனி ஞாயிறு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போ வீட்டில் இருக்கீங்களோ அப்போ எடுத்துக்கோங்க. இது எத்தனை நாள் எடுக்கலாம்? ஒரு வாரம். உங்களுடைய உடல் வாகை பொறுத்து ஒரு வாரம், இல்லைன்னா அதிகபட்சமாக ஒரு 7 நாள் 8 நாள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுலேயே உங்கள் உடம்பு பல பல பலன்னு ஆகிடும். இதுதான் காயக்கல்பம் அப்படிங்கிறது. மருந்து சாப்பிட்றது கிடையாது, இதுவும் ஒரு காயக்கல்பம் தான். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை, ரத்தத்தில் இருக்கிறது, தசை நார்களில் இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும். ஆக ஃபஸ்ட்டு டோட்டல் உடம்பையும் ரீஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய உடம்பு கழிவுகளை போக்கக்கூடிய விஷயந்தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அந்த நுணா இலை, கொய்யா இலை, மா இலை, இது வந்து பார்த்திங்கன்னா நிலாவரை பவுடர் நைட்டு. ஸோ இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது இதை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம், தப்பு கிடையாது. அது அது வேலையை அது பார்க்கும், அவ்வளோதான். ஸோ இந்த ப்ராசஸ் வெரி பெஸ்ட். ஸோ அதனால் நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த சூரத்து நிலாவரை, இல்லைன்னா நிலாவரைன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. அந்த நிலாவரை போய் நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். ரொம்ப நாள் பட்டு ரொம்ப கஷ்டமாக எனக்கு இருக்கேன் அப்படின்னாக்கா 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இருக்கும். இதை பத்திரமா வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வருது, மலைக்கட்டு இருக்கோ அப்பப்போ எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். நாளடைவில் சுத்தமாக அந்த கழிவுகள் வெளியேறாமல் இருக்கக்கூடிய அந்த வைரஸ், அதாவது மலக்குடல் லாஸ்ட்டில் நிற்கும், அந்த வைரஸ்லாம் சுத்தமாக காலி படிச்சினாலே உங்களை சுருங்கி போன மலக்குடல் உங்களுக்கு விரிய தொடங்கும். நார்மலாக ஃப்ரீயாக இருக்கும். அப்போ உடல் கழிவு ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ இந்த 2 மெத்தட் யூஸ் பண்ணாலே போதுமான விஷயந்தான். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.